என்னங்க, என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஃபேன் சுத்துறத பார்த்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கானுங்க.
ம். என்ன ஆராய்ச்சிங்க?
காத்து இயற்கையிலேருந்து தானே வரும், எப்படி ஃபேன்லேருந்து வரும்போதுன்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கானுங்க.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
என்ன செல்லம், கன்னத்துல கைய வச்சுட்டு உட்காந்துருக்கீங்க?
நீங்க வேற மைக்காரரே. பல்லு ஆடுதுன்னு அம்மாட்ட போய் சொன்னேன், எந்த பாட்டுக்கு ஆடுதுன்னு கேள்வி கேட்குறாங்க. சீக்கிரம் ஓடுங்க, ஓடுங்க, ஓடுங்க.
ஏன் தங்கம், என்னாச்சு? எதுக்கு ஓடுறீங்க?
என் ஃப்ரெண்டோட லவ்வர் அப்பா துரத்திட்டு வராங்க.
ஏன் தங்கம் துரத்துறாங்க?
என் ஃப்ரெண்ட் அவன் லவ்வரை கூட்டிட்டு ஓடி போயிட்டான்.
அதுக்காக ஏன் தங்கம் என்ன ஓட சொல்றீங்க?
நீங்க தான் என் ஃப்ரெண்டோட லவ்வரை கூட்டிட்டு போய் என் ஃப்ரெண்டு கூட பஸ் ஏத்தி விட்டீங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்க மைக்குக்காரரே.
திடீர்னு பூமி சுத்துறது நின்னுட்டா என்ன ஆகும்?
நீ தான் நல்லா உருட்டுவியே, போய் நல்லா உருட்டு போ.
நீங்க எழுதிட்டு இந்த மாத்திரை எங்குமே கிடைக்கல டாக்டர்.
வாடா வா, பேனா எழுதுதான்னு கிறுக்கி பார்த்த பேப்பரை தூக்கிட்டு போனது நீதானா?
உங்களுக்கு ஏன் தங்க அவார்ட் கொடுத்தாங்க?
அதுவாங்க, ஒரே தெருவுல அரை மணி நேரம் இடியாப்பம் வித்தானுங்க, அதாங்க.
எப்படி ஒரே தெருவுல அரை மணி நேரம் இடியாப்பம் வித்தீங்க?
அந்த தெருக்காரங்களா சேர்ந்து என் காலை கட்டி போட்டாங்க மைக்குக்காரரே.
இப்ப இடியாப்பம் விக்க போல.
4 மணிக்கு மேலதான் போவேன்.
The next day.
ஒரு தத்துவம் சொல்லு செல்லக்குட்டி.
மோதிரம் போடாத விரலும் இடுபடாத உரலும் இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன?
என்ன தங்கம், ஒரே யோசனையா இருக்கீங்க?
எனக்குள்ள எவ்வளோ திறமை இருக்குன்னு இப்பதான் தெரிஞ்சது.
என்ன திறமை தங்கம்?
எல்லாம் மறைஞ்சிருக்கிறதுனால வெளியே தெரிய மாட்டேங்குது.
ஆஹா.